வணக்கம் வியூவர்ஸ், என் பேர் கோகிலா. இன்றைக்கி நம்ம மசாலா டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நான் ரெண்டு பேருக்கு தான் டீ போட போகிறேன். அதனால் ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா பொருட்களை எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, இதை நல்லா இதில் பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் மூணு டே மூணு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதோட நம்ம இந்த பொடிச்சு வச்சுருக்க மசாலா பொடியையும் சேர்த்துக்குவோம். இப்போது இது மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் உங்களுக்கு டீயில் இதில் கொஞ்சம் சுருக்குன்னு காரம் வேணும்னா ஒரு அஞ்சு மிளகு கூட தட்டி போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு பால் சேர்த்தாச்சு. நான் எந்த டம்ளரில் தண்ணி அளந்து ஊற்றணுனோ அதுலேயே ஒரு டம்ளர் தண்ணி, நல்ல திக்கான பா திக்கான பால் எடுத்து ஊற்றிருக்கேன். இப்போ டீ நல்லா கொதிச்சு வரட்டும். மிளகு வேணான்றவங்க நீங்கள் கொஞ்சம் இஞ்சி இல்லை சுக்கு கூட தட்டி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மிளகு தான் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு மிளகு மட்டும் தட்டி போட்டு. இப்போ மசாலா டீ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. இப்போது நல்லா டீ கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போது டீ டைமுக்கு அருமையான மசாலா டீ ரெடியாக இருக்குது. தொட்டுக்க பிஸ்கெட்டும் இருக்குது. வாங்க டீ டைம் என்ஜாய் பண்ணலாம். இந்த மசாலா டீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.